அழகாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். பெருமானாரினுடைய கலாச்சாரம் என்றுமே வழிகேடான கலாச்சாரம் அல்ல, அதில் எந்த ஒருவரும் வழிகேட்டில் செல்ல முடியாதுன்னு சொல்லி தன்னுடைய கருத்தை இறுதியாக தன்னுடைய அணிக்கு வலு சேர்ப்பதற்காக ஃபௌசியா.
السلام عليكم ورحمة الله. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. அண்ணலாரின் கலாச்சாரத்தில் இருக்கும் என் அன்பிற்குரிய நடுவர் அவர்களே, ஆப்பிள ஆரஞ்சுக்கு ஒப்பிட முடியாது அப்படிங்கிற ஆங்கில சொற்றொடர் போல அண்ணலாரின் கலாச்சாரத்தோட மற்ற கலாச்சாரங்களை ஒப்பிடவே முடியாது நடுவர் அவர்களே. நம்ம எதிரணி சகோதரிகள் பேசுறத பார்த்தா அண்ணலாரின் கலாச்சாரம் இல்லை, அதெல்லாம் மறைஞ்சு போயிருச்சுங்கிற ஒரு மாய திட்டமிட்டு சொல்றாங்க நடுவர் அவர்களே. மேலோட்டமான பார்வைக்கு வேணா அது அப்படி தெரியலாம், ஆனா இன்றைய சமூகத்துல அதிகமாக பெருகி கொண்டு வருவது அண்ணலாரின் கலாச்சாரம் தான் நடுவர் அவர்களே. இன்றைய இஸ்லாமிய திருமணங்கள்ல ஈஜாபு, கபூலு, ரெண்டு சாட்சி, வலிமா, இன்னும் ஏன் இஸ்லாமிய பெண்ணுரிமையில மகருங்கிறதே ஒரு மணி மகுடமா இருக்கு. இன்னும் இன்னைக்கு என் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களுடைய திருமணங்களையும் சரி, மகனார் ஃபாத்திமா நாயகி அண்ணவங்களுடைய திருமணங்களையும் சரி, மகரு கொடுத்து வலிமா விருந்து வைத்து தான் நடந்துச்சு. இன்னைக்கு எந்த திருமணத்திலையாவது இஸ்லாமிய திருமணங்கள்ல மகர் இல்லாத வலிமா விருந்து இல்லாத திருமணத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா நடுவர்களே? நீங்களே சொல்லுங்க.
முடியாது.
அவ்வளவு ஏன் உங்களுக்கும் மகரு கொடுத்து தான் நடுவர்களே திருமணம் நடந்துச்சு. இன்னைக்கு பிறக்கிற பிறந்த குழந்தைக்கு பாங்கு சொல்லி பேர் வைக்கிறதும், பிறந்த குழந்தைக்கு இன்னும் அந்த குழந்தை ஆண் குழந்தையா இருந்தா பிரபல்யமா முஹம்மதுங்கிற பேர் வைக்கிறதும் இன்னைக்கு அதிகமா நடைமுறையில் இருக்குது. இன்னும் சொல்லணும்னா பிறந்த குழந்தைக்கு இனிப்பு ஊட்டுறது, அன்னைக்கு பிறந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையோட ஒரு பேரிச்சம்பழ தோல் பையையும் ரசுல்லா கிட்ட சஹாபாக்கள் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பி ரசுல்லா அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து மென்று அந்த குழந்தையோட வாயில வைப்பாங்க. இன்னைக்கு ஏன் அதன் மூலமா அந்த குழந்தையினுடைய மூளை வளர்ச்சிக்கு அது முக்கியத்துவமா இருக்குது. அப்படி இன்னைக்கு தஹனீக் செய்யறத இன்றைய மருத்துவ உலகமே போற்றுகிறது நடுவர்களே. இது தனித்துவ சுன்னத்தல்லவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெற்றோ உங்க பெற்றோர்களை பேணுங்க, அவங்க உங்களுக்கு அநீதி இழைத்திருந்தாலும் சரின்னு மூணு தடவை சொல்லி இருக்காங்க. இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல முதியோர் இல்லங்கள் அதிகரித்து தான் இருக்குது. ஆனா அந்த முதியோர் இல்லத்துல போய் பார்த்தா மற்ற சமூகத்தினுடைய பெற்றோர் தான் அதிகமா இருக்கிறாங்களே தவிர நம்ம பெற்றோர்கள் அதிகமா இருக்கிறது கிடையாது நடுவர்களே. எவ்வளவுதான் சண்டை சச்சரவுகள் வந்து வீடு ரெண்டா போனாலும் சரி, எந்த ஒரு முஸ்லீமும் தன்னுடைய பெற்றோரை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்க்கிறது கிடையாது. அது இன்னைக்கு அப்போ அண்ணலாரின் கலாச்சாரம் அதிகரித்து தான் நடுவர்களே இருக்குது.
இன்னக லஅலா ஹுலுகின் அதீம்னு அல்லாஹ் சொல்றான். குணத்திலேயே சிறந்தவங்க அண்ணலார் தான். ஒரு மனுஷன் பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் எல்லா விஷயங்களையும் வாழ்ந்து காட்டிய வழிகாட்டிய அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறைவனுடைய படைப்போடு எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும், அது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. போன வருடத்துல ஒரு வீடியோ வைரலாச்சு. அது என்னன்னா, தராவி தொழுகையில ஒரு இமாம் அவங்க நின்று தொழுதுட்டு இருக்காங்க. தொழுதுட்டு இருக்கும்போது ஒரு பூனை அவங்க மேல தாவுது. தாவுன பூனை இமாம் அவங்க ஒரு குழந்தைய அரவணைப்பது போல அரவணைச்சாங்க. இன்னும் முஸ்லீம்கள் எத்தனை வீடுகள்ல இன்னைக்கு பூனையை வளர்த்துறாங்க. அதுவும் அண்ணலாரின் நடைமுறை தான் நடுவர் அவர்களே. ரசூல்லா முத முதல்ல மதீனாக்கு வந்தப்ப அப்ஷு சலாம சலாம பரப்புங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பரவலாக சலாம் பின்பற்றி கொண்டுதான் இருக்குது நடுவர் அவர்களே. அவ்வளவு ஏன் நம்ம எதிரணி சகோதரிகள் பேசும்போது கூட சலாம் சொல்லி தான் வாதத்தை ஆரம்பிச்சாங்க நடுவர்களே.
சலாம் சொல்லிதான்.
ஒரு காஃபிர் முஸ்லீமை பார்த்தா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு தான் பேசுறாரு. அப்போ முஸ்லீம்கள் அண்ணலாரின் கலாச்சாரமான சலாம் அதிகமா சொல்லி பரப்புனனால தானே இன்னைக்கு மற்ற சமூகத்தினர் கூட சலாம் சொல்றாங்க அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கு. மையத்து வீட்டுக்கு போறோம், போகும்போதும் சரி வரும்போதும் சரி அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு தானே கால் வச்சுட்டு போறோம். அதை விட்டுட்டு hi bye good night sweet ட்ரீம்ஸ்லாம் சொல்றாங்க நடுவர்களே. அப்போ அங்க அண்ணலாரின் கலாச்சாரத்துக்கு தான் முக்கியத்துவமா இருக்குது. ரசூல்லா பைத்துல் ஹலாக்கு போகும்போது சொன்னாங்க, கிப்லாவுக்கு முன்னோ முதுக காட்டாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வீடு கட்டுறப்போ அந்த வீட்டை கப்பலா கட்டினாலும் சரி, டப்பா டப்பாவா அடுக்கி கட்டினாலும் சரி, யாருமே கிப்லாவை முன்னோக்கி அந்த கழிவினுடைய அமைப்பை வைக்கிறது கிடையாது நடுவர்களே. இன்னும் சொல்ல போனா மாற்று மதத்தினர் கூட வைக்கிறது கிடையாது நடுவர்களே.
இப்ப எல்லாத்தோடைய வீட்லயும் வந்து அந்நிய நாட்டினுடைய கலாச்சாரத்தின்படி வெஸ்டர்ன் பாத்ரூம் தான் வச்சிருக்காங்க.
உலகத்துல இன்னைக்கு ஆடை குறைப்பை வந்து ஃபேஷனுங்கிறாங்க. அந்த ஆடை குறைப்பை அதவே தைச்சு அது ஒரு விதவிதமா அதையும் ஒரு ஃபேஷன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பாலஸ்தீன மண்ணுல பாருங்க, எவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்திலையும் சரி, குழந்தை, சொத்து, சொகம், வீடு எல்லாத்தையும் இழந்து போன நின்னு இழந்து போய் நின்னாலும் சரி, ஹிஜாப பேணி கண்ணு கருத்துமா இருக்கிறாங்களே நடுவர் அவர்களே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யகூனுல் முஃமின ஜப்பானன், ஒரு முஸ்லிம் கோழையாக ஒரு முஃமின் கோழையாக கோழை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பர்தாவை அழிக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு ஒரு குள்ளநரி கூட்டம் நின்னப்போ ஒற்றை பெண்மணியா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லி அவங்க பே ஹிஜாபை பேணினாங்களே நடுவர் அவர்களே.
ஆமா, நம்மளுடைய ஹிஜாபை கண்டு வியந்து பல நாடுகள், ஏன் உதாரணத்துக்கு ஜெர்மனி நம்முடைய ஹிஜாபை கண்டு வியந்து அந்த பெண்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க.
அழிக்க முடியாத பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் அல்லாஹ் தந்து அதுலயே நம்மளை சிறப்புப்படுத்தி வாழ வச்சிருக்கும் போது அண்ணலாரின் கலாச்சாரம் இல்ல, அது அதிகமாகல, பின்பற்றப்படலன்னு எதிரணி பேச வந்துட்டாங்க. இன்னும் முஸ்லிம்கள்னு மட்டும் தமிழ்நாடு, திருப்பூர் அப்படின்லாம் கிடையாது, உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவி கொண்டுதான் இருக்குது. ஒரு ஆய்வுல சொல்றாங்க, ஐரோப்பாவில் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல முஸ்லீம்கள் அதிகமாக இருப்பாங்க, இன்னும் ரெண்டாயிரத்தி எழுபதுல முஸ்லீம்கள் தான் உலக அளவில் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு இஸ்லாமே பரவி கொண்டு வருது நடுவர்களே. அதுவும் அண்ணலாரின் கலாச்சாரம் தான் நடுவர்களே. இஸ்லாமியர்கள் அண்ணலாரோட கலாச்சாரத்தோட வாழ்றனால தான் இன்னைக்கு நம்ம போராடிட்டு இருக்கோம். அண்ணலாரின் கலாச்சாரத்துல வாழாம அந்நிய கலாச்சாரத்தை வாழ்ந்திருந்தா இன்னைக்கு நம்ம போராட வேண்டிய அவசியமே இல்லையே நடுவர் அவர்களே. இன்னும் முஸ்லீம்களை அகற்றணும், அவங்க அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்க காரணம் இன்றைய சமூகத்துல அதிகமாக அண்ணலாரின் கலாச்சாரம் தான் அதிகரித்து இருக்கு நடுவர் அவர்களே. ஆகவே அண்ணலாரின் கலாச்சாரம் தான் சமூகத்தில் பெருகி கொண்டு இருக்கிறது என்று ஆணித்தரமாக என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கிறேன். இன்னும் உங்களுடைய எங்களுக்கான தீர்ப்பையும் எதிர்பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.